வணக்கம். கடந்த மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலக வாசகர் வட்டத் தலைவர் நல்லாசிரியர் புலவர் மா. கோபாலகிருட்டிணன் அவர்களுடன் சென்று தமிழ் பல்கலைக்கழக மொழிபெயர்ப்புத் துறையின் மேனாள் தலைவர் முனைவர் பழநி.அரங்கசாமி அவர்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிட்டியது. அவ்வமயம் முனைவர் பழநி.அரங்கசாமி அவர்கள் இந்திய தரைப்படையின் முதல் முதற்பெரும் படைத்தலைவர் ஃபீல்டு மார்ஷல் கே.எம்.கரியப்பா அவர்களை பற்றி நிகழ்த்திய சிறு உரையினை கேட்க தங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
கரியப்பாவை பற்றிய ஒரு நூலை, எண்ணூறு பக்கத்துல உள்ள ஒரு நூலை லெப்டினன்ட் ஜெனரல் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அந்த நூலை வந்து நான் படிச்சேன். படிச்ச உடனே நான் ஏதோ ஒரு சாதாரணமாக ஒரு இராணுவத்துல ஆபீசராக சேர்ந்து ஜெனரலா ரிட்டையர் ஆகினவர், அவருக்கு அப்பால ஃபீல்டு மார்ஷல்ங்கிற ஒரு தனிப்பட்டம் கொடுத்து ரொம்ப உயரிய பெருமையில வச்சு பாராட்டினாங்க கவர்மெண்ட் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நான் படிச்சதுக்கு பிறகுதான் தெரியுது, ஒரு பெரிய மாமனிதர், பட்டாளத்து தானே தலைவனாக இருந்தாலும் கூட மக்களுடைய இயல்பை அறிந்து நாட்டினுடைய ஒற்றுமைக்காக பாடுபட்ட ஒரு மாபெரும் தளகர்த்தன். அவர் வந்து பாகிஸ்தான் பிரிஞ்ச பொழுது ராணுவ ஆட்சியை பாகிஸ்தான் மாதிரியே இங்க கொண்டாந்துருவாங்களோன்னு அவரை பற்றி பயந்தவர்களெல்லாம் உண்டு. ஆனால் அந்த பயத்தை கொஞ்சம் கூட வரவிடாமல் செய்து நல்ல முறையில் அவர் ஆட்சி செய்தார் ராணுவத்தை. அப்புறம் இன்னொன்னு வேடிக்கையான ஒரு செய்தி சொல்லணும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை பெற்றோம். அது வரைக்கும் இந்திய ராணுவம் வந்து பிரிட்டிஷாருடைய கையில இருந்தது. அது மாறி வந்த உடனே இந்தியர்களே இந்திய ராணுவத்தை ஆளுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்பொழுது ஒரு வேடிக்கையான ஒரு நிகழ்ச்சி என்னவென்றால், ஐசிஎஸ் ஆபீசர் ரொம்ப பேர் இருந்தாங்க. எப்பவுமே டெல்லி செக்ரட்டேரியட்ல பாதுகாப்பு செயலாளர்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு பேரு டிஃபென்ஸ் செக்ரட்டரின்னு பேரு. அந்த டிஃபென்ஸ் செக்ரட்டரி ராணுவ தளகர்த்தன் உட்பட தன்னிட்ட வரணும்னு சொல்றதுக்காக நோட்டீஸ் அனுப்புறான், இவரை வாயை வந்து பாருங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்ப நேரு, வல்லபாய் பட்டேல், பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறது. Unity, army has is a separate unit. You can offer your opinion. Army will be subordinate to the defense minister and to the parliament and to the prime minister, not to an officer like you. I will not come எழுதிட்டார். அப்ப ராணுவத்தினுடைய ஒரு தனித்தன்மையை முதன் முதலாக நிலைநிறுத்திய பெருமை அவர்கள் அளவில் கரியப்பாவுக்கு உரியது. இது ஒரு மாபெரும் சாதனை. அதுக்காக ஹெச் எம் பட்டேல், அப்ப ஹெச் எம் பட்டேல்ங்கிறவர் ஐசிஎஸ் ஆபீசர், இவரோட இருந்தவர். இவருக்கு ப்ரமோஷன் வர்றதையோ உயர்வு வர்றதையோ பட்டங்கள் பதவிகள் பெறுவதையோ வீரதீர செயல்கள் செய்யும் பொழுது அதை பாராட்டுகின்ற உணர்வு வராமல் இது பற்றிய கோப்புகளை எல்லாம் தடைப்படுத்தி தொந்தரவு கொடுத்தார்.
அதை பத்தி அவர் கவலைப்படல. அது இல்லாம இன்னொரு பெரிய, இதை விட பெரிய நிகழ்ச்சி என்னன்னா, கடைசி வரைக்கும் அதை போயிட்டார். எனவே இன்னைக்கு ராணுவ அதிகாரிகள் தங்களுக்கு தனி உரிமை இருக்கிறது என்று மகிழ்ச்சி அடைந்தார்களானால் அந்த மகிழ்ச்சிக்கு ஆதாரமாக இருந்தவன் ஜெனரல் கரியப்பா. இன்னொரு முக்கியமான நிகழ்ச்சி என்னன்னா, பிரதம மந்திரி பண்டித நேரு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு நான்கு ஐந்து பேர்கள் இருந்திருக்கிறார்கள், வல்லபாய் பட்டேல் துணை பிரதமர், அப்புறம் பார்லிமெண்ட். இதுதான் அவங்களுக்கு மேல உள்ள அதிகார அமைப்புகள். இது என்ன பண்றாரு, நேரு இவர் தொடர்பு கொள்ளும் பொழுது கம்யூனிசத்தை அவருக்கு கரியப்பாவுக்கு பிடிக்கல, அது நம்ம நாட்டுக்கு உகந்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை ஒத்துக்கிறது இல்லை. அது பாலிசி. எனக்கு அரசியல் இல்லை, நான் அரசியல் தாண்டாதவன், நாட்டினுடைய பாதுகாப்பும் நாட்டினுடைய ஒற்றுமையும் என் இரு கண்கள் அப்படி சொல்லி பணியறிந்தவர். அவர் வந்து ஒரு அணுக்கமா ஒரு நாள் ஒரு யோசனை சொல்லிட்டு இருக்கும் பொழுது, இந்த காஷ்மீரத்தை பொறுத்தவரையில பெரிய தகராறு இருக்கு, காஷ்மீரத்தை ஒரு விடுதலை பெற்ற ஒரு பத்து நாள் கழித்தே நமக்கு சொல்லாமலேயே ஜின்னா மலை ஜாதியினரை பட்டாளத்து சோல்ஜர்கள் மாதிரி வேடம் போட்டு காஷ்மீரத்தை கைப்பற்றுவதற்கு அனுப்பியிருக்கிறார். அவர்கள் ஏறத்தாழ ஸ்ரீநகரனுடைய பத்தாவது கிலோமீட்டர் வரை வந்து விட்டார்கள். அப்பொழுது நான் ஒரு யோசனை சொன்னேன், இவர்கள் அனைவரையுமே அவர்கள் தொடங்கிய இடத்தில் வரைக்கும் நான் அடித்து துரத்தி விடுகிறேன், நீங்கள் அதற்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டேன். ஐநா சபையிடம் சொல்லி ஆகிவிட்டது, அவன் அப்படியே நிறுத்து என்று சொல்லிவிட்டான், அதனால் நீ சண்டையும் போட வேண்டாம், அத்தோடு நிறுத்திக் கொள்வார்கள் என்று நேரு என்னை அடக்கிவிட்டார். இல்லை ஆனால் அவர்களை போ வந்த இடத்திற்கு திருப்பி அனுப்பித்து இப்பொழுது ஆசாத் காஷ்மீர் என்று பாகிஸ்தான் உரிமை கொண்டாடுகின்ற காஷ்மீரத்தை அவர்களுக்கு வாய்ப்பில்லாமல் செய்திருப்பேன் அப்படின்னு சொன்னார். அதை இல்லாம இன்னும் இன்னை வரைக்கும் ஆசாத் காஷ்மீர்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அது வந்து நேரு வந்து இந்த கழகத்தினுடைய யோசனையை கேட்டிருந்தால் அந்த தொல்லையே இன்னைக்கு வந்திருக்காது. அது மட்டுமல்ல, அந்த ஆசாத் காஷ்மீர் வரைக்கும் மேலே காரகோரம் கணவாய் வழியாக, காரகோரம் உயர்வு உயர்நிலை வழியாக ஆசாத் காஷ்மீருக்குள் சீன நாட்டு துருப்புகள் வருவதற்கு பாகிஸ்தான் இடம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது நம்முடைய கொல்லைப்புறம் வரைக்கும் வந்து நம்ம கதவை தட்டுற அளவுக்கு கொண்டுட்டு வந்து அவனை நிறுத்திட்டான் பாகிஸ்தான். கரியப்பா என்ற யோசனையை பண்டித நேரு கேட்டிருந்தால் இந்த தொல்லை நமக்கு வந்திருக்காது. கரியப்பாவுக்குள்ள முக்கியத்துவம் ஒன்று. அடுத்தாற் போல இந்தோ சீனா பாய் பாய் என்று ஒரு உரத்த குரல் எடுத்து பாண்டூங் என்கிற இடத்திலே இந்தியாவோடு சீனாவுக்கும் ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை.
சீனர்களையும் ரஷ்யர்களையும் முழுதாக நீங்கள் நம்பக்கூடாது என்று நான் பண்டித நேருவுக்கு பதில் சொன்னேன். தனியில் பேசிக் கொண்டிருந்த பொழுது இதை வற்புறுத்தி மீண்டும் மீண்டும் சொன்ன பொழுது கையை உயர்த்தி மேஜையை ஒரு அடி அடித்து, ஒரு ராணுவ அதிகாரி எனக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய தேவையில்லை என்று சத்தம் போட்டார். எழுந்து நின்று ஒரு சல்யூட் அடித்து விட்டு வந்துவிட்டேன். இன்றைய வரை சீனாக்காரனுடைய தொல்லை நீங்கிய பாடில்லை. சீனாக்காரர்கள் நம்மை ஒன்றும் செய்ய மாட்டார்கள், சீனத்துக்கும் இந்தியாவுக்கும் உள்ள கலாச்சாரம் நம்மை காப்பாற்றும் என்று பண்டித நேரு சொன்னார். அதை நான் மறுத்தேன். மறுத்ததற்கு என்னை வெளியில் அனுப்பிவிட்டார். நான் ஒன்றும் சொல்லாமல் வந்துவிட்டேன். ஆனால் இன்றைய வரைக்கும் சீனா கொடுக்கிற தொல்லைகள் உலகறியும் நாடறியும் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாம ஒரு பெரிய இது என்னன்னா, அவர் ராணுவ அதிகாரி, அதிகார தோரணையில ஒரு பெரிய பெரிய ஆட்கள்லாம் உலக தலைவர்கள்லாம் அமெரிக்காவிலிருந்து இவருக்கு பட்டமே கொடுத்திருக்கிறான். அங்க ஒரு ஹானரரி ஜெனரல்னு ஒரு பெரிய பட்டம் கொடுக்குறான் கரியப்பாவுக்கு, அழி வெளிநாட்டுக்காரங்க. அதே மாதிரி நேபாளம் வந்து ஹானரரி ஜெனரல் ஆஃப் நேபாளிஸ் ஆர்மின்னு அவரு பட்டம் கொடுக்குறாங்க. அப்படி பெரிய மனுஷன். ஆனால் அந்த பெரிய மனிதனாக இருந்தாலும் கூட இந்த இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றும் இராணுவத்திலிருந்து பதவி வேண்டாம் என்று சொல்லி அவர்களாக சென்றவர்களுக்கும் முழு உரிமையும் போதிய ஊதியம் ஊதியம் கொடுத்து அவர்களை நல்ல முறையில் பாதுகாத்தால் உயிரை விடுகின்ற எத்தனையோ ராணுவ வீரர்களின் விதவைகள் இருக்கிறார்கள் நூற்றுக்கணக்காக. அவர்களை எல்லாம் மிக முக்கியமாக இந்த நாடு கவனிக்காவிட்டால் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்ற நம்முடைய இந்திய வீரன் பணி செய்ய மாட்டார். எனவே நீங்கள் ராணுவத்துக்கு என்னென்ன சலுகை கொடுக்கிறீர்களோ அந்த சலுகைகள் அனைத்தையும் அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்றார். அதற்காக தான் போரிட்ட ஒரு அமைப்பே எக்ஸ் சர்வீஸ்மென் அசோசியேஷன், டிஎஸ்எஸ்ஏ போர்டுன்னு அதுக்கு பேரு, டிஸ்ட்ரிக்ட் சோல்ஜர்ஸ் சேலர்ஸ் போர்டு அப்படின்னு பேரு, டிஎஸ்எஸ்ஏ போர்டு. அந்த போர்டை ஃபார்ம் பண்றதுக்கு கரியப்பா தான் காரணம். அதனால அருமையான திட்டம் அது. எப்படின்னா, இங்க வந்து உயிரை விட்டுட்டு இருக்கிறான், குடும்பத்தை விட்டுட்டு, பிள்ளைகளை விட்டுட்டு, மனைவி மக்களை விட்டுட்டு இருக்கிறான், அவன் போராடுறான். அப்படி போராடினவனுக்கு குடும்பத்துல தொல்லை இருந்தால் அதை உடனடியாக நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று கடைசி வரை ஓய்வு பெற்ற பின்னரும் கூட அதனை வற்புறுத்திக் கொண்டிருந்தார். அந்த அமைப்புக்கு பணம் போகாது என்ற நிலையில் வந்த பொழுது எம் எஸ் சுப்புலட்சுமியை கூப்பிட்டு ஒரு ஒரு இசை கச்சேரி சென்னையில் வைக்க செய்து அந்த பணம் மொத்தமாக வந்தது அந்த அசோசியேஷனுக்கு கொடுத்தார். பலவிதமான நன்மைகள் பண்ணியிருக்கிறார். இவ்வளவு விருப்பங்கள் இருந்தால் கூட பண்டித நேரு அவருடைய நாட்டுப்பற்றை போராட்டுகின்ற முறையிலே அவர் ஆஸ்திரேலியாவுக்கு இந்தியாவின் தூதராக அனுப்புகிறார். மூன்று ஆண்டுகள் அங்கு தூதராக இருந்த பொழுதும் கூட அங்கிருந்த பொழுதில் இருந்து கொண்டு அங்கிருந்து நாட்டுக்கு நம் நாட்டுக்கு என்னென்ன நன்மை செய்யலாம் என்ற முறையிலே ஏராளமான தொண்டுகளை செய்திருக்கிறார். மேலும் ஆடுகள் என்னும் ஒரு பகுதியில் உண்டு. ஏராளமாக அந்த கம்பளி எல்லாம் இருக்கும். அந்த நாட்டு இனத்தை கொண்டு வந்து அருணாச்சல பிரதேஷ், அசாம் போன்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆடுகளோடு கலப்படம் உற்பத்தி செய்து அந்த முறையில் நம்முடைய கம்பளி உற்பத்தியை பெருக்கலாம் என்பதற்கு பணி செய்தார். ஆஸ்திரேலியா பல வெள்ளைக்காரன் கையில், இப்போ வெள்ளைக்காரன் ஆங்கிலேயர்கள் கையில் இருக்கிறது. அவருடைய போக்குகளை பார்த்து ஒரு கூட்டத்தில் அங்கேயே நீங்கள் எல்லாம் இருக்கிற உடலில் இருக்கிற தோலை பார்த்து வெள்ளை தோலுக்கு ஒரு தனி மதிப்பு கொடுப்பீர்கள், ரொம்ப நாளைக்கு விடாது என்று சொன்னார். அப்படி அவர்களுடைய நிற வெறியையும் கூட கண்டித்து இப்பொழுது ஆஸ்திரேலியாவில் பல நாட்டு மக்களும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கும் ஒரு இன ஒற்றுமைக்கும் அவர் காரணமாக இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கழகத்தினுடைய தலைத் தலைவருடைய வாழ்க்கை வரலாறை நான் ரசித்து படித்து அதை நூலாக எழுதி கொண்டிருக்கிறேன். அந்த நூலாக வெளிவரும் பொழுது உங்கள் இருவருக்கும்
நல்லா இருக்கும்.
நான் முன்னர் சொன்னது போல புத்தகத்தை எழுதுகிறேன், செலவழிக்கிறேன், மிக்க உதவி தெரியவில்லை. அதற்கு யாரும் முடிந்தால் உதவி செய்யுங்கள். உங்களோடு நிறுத்திக் கொள்கிறேன்.